ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். தயவுடாம். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இனித்த வாழ்வருள் எனல் என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் விடய வாதனை தீர்த்தவா விடயவா சுத்த வித்தை முன் சிவவரை கடந்த நடையவா ஞான நடையவா இன்பம் நடம்புரிந்து உயிர்களுக்கெல்லாம் உதவும் குடையவா ஓவா குடையவா என்னை ஆட்கொண்டு என்னுள் அமர்ந்தருளிய என்னுடையவா எல்லாம் உடையவா உணர்ந்தோர்க்கு உரிய பெரிய வாழ்வருளே என இப்பாடலை பதிவு செய்கிறார். விஷய வாதனை தருவது விஷயம் செய்கின்றது, விஷயம் செய்கின்ற செயல். உலகிலார் எந்த செயல் செய்தாலும் பலன் எதிர்பார்த்துத்தான் செய்வார்கள். அப்படி செய்கின்ற செயலில் பலன் ஏற்படவில்லை என்றால் அந்த செயலால் ஏற்படுவது துன்பம், வாதனை. இந்த வாதனையை உண்டு செய்வது அறிவு கருவி ஐந்தும் தான் இதன் செயல்பாடு. இது புறம். இதற்கு காரணமாகிய அகமாகிய எண்ணம், நினைப்பு, செயல் இவை யாவும் காற்றின் இயக்கமாகிய மனம் துன்பம் அடையும். இந்த துன்பம் மனதில் நீண்டு கொண்டே செல்கிறது. இதனை அகவலில் சுருள் விரி உடை மன சுழலலாம் அறுத்தே அருளொளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி என்பார். விஷய மறைப்பெல்லாம் தவிர்த்து உயிர்களை அடைவுற திரட்டும் அருட்பெருஞ்சோதி என்பார். ஆக விஷய வாதனை இதனை யார் நீக்க வேண்டும்? தாய் தான் நீக்க வேண்டும். தூக்கமும் சோம்பலும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கி என் திணி தாயே எனவும், மேலும் வினை மாயையும் இருளும் ஒளியனும் என்பார்.
விஷயவாதனை தீர்த்த விடையவா, விடையவா துன்பத்திற்கு காரணம் எவ்வாறு நீக்குவது என்கின்ற பதிலை வழங்கியவர் என்கின்றார். எந்த சூழ்நிலையிலும் அறமீறாது உணர்ந்தோர்க்குரிய தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்பார். தன்னை அறியும் அறிவு தான் என அறிந்த அறிவே தகும் அறிவு என்பார். ஆக உலக அறிவு பொருளீட்டி தன் கடமை நிறைவேறி மீதமுள்ள பொருளை ஒருமையாக்குவது உலகறிவு. அருளறிவு உரிமையான பொய்ப்பொருளை பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் உயிர்களை பற்றிய துன்பம் ஏழில் முதல் துன்பம் பசி. இது ஜனனவாதனை, மரணவாதனை, மனவாதனையை தாண்டியது பசிவாதனை. அந்த உயிரின் பசியின் துன்பத்தை நீ பலகாலம் நீக்க நீக்க நீ செய்த மேலான புண்ணிய செயலால் உனக்கு ஆற்றல் வழங்கி உன் ஆன்ம அறிவு பிரகாசமடையும். இப்போ ஒருமையான பறிபோகும் பொய்ப்பொருள் உனக்கு உடைமையாகி முக்காலமும் பயன் தரும். இந்த செயல் செய்ய தான் யார், தன் தலைவன் யார் என்கின்ற உணர்வு ஏற்பட்டு இந்த உணர்வு ஏற்பட்டோருக்கு உரியவர். அவருக்கு எனைத்தும் துன்பிலா ஏலளித்து எண்ணிய அனைத்தும் வழங்குவார். நீ பசித்தோர் முகம் பார்த்தால் அவர் உன்னை பார்ப்பார். சுத்த வித்தை முன் சிவவரை கடந்த நடையவா. சுத்த வித்தை என்பது உயிர், உலகப் பொருள், இது என்னதென்று வேறுபடுத்தி காட்டும் சகுவிகற்ப உணர்வு. சிவவரை, சி என்பது வெளிச்சத்தினுடைய இயக்கம், வா என்பது சப்தத்தினுடைய இயக்கம். எல்லாவற்றையும் கடந்து இறைவன் பேரொளியாகவும் பேராற்றலாகவும் உள்ளார். அவர் நடையவா, நடைபாதை, அதாவது தன்னுடைய சிகரமும் வகரமும் சேர்ந்தனி உகரமும் அகரமுமாகிய இந்த ஜீவனில் ஜிவகாருண்ய ஒழுக்கம் என்னும் பாதையை உலக உயிர்கள் உய்ய உரியவர் மூலம் காட்டிய நடையவா, ஞான நடையவா, இன்ப நடம் புரிந்து உயிர்களுக்கெல்லாம் உதவும் கொடையவா. ஞானம் என்பது தெளிவு, அறிவு, ஒளி. அதனால்தான் ஞான சபை அறிவு உள்ள அம்பலம். இங்கு அகரமாகிய ஆன்ம அறிவு, உகரமாகிய காற்றின் இயக்கமாகிய மனதை கொண்டு பலகாலம் ஜிவகாருண்யம் செய்து செய்து நீ செய்த உபகாரத்தால் உனக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் இறைவனின் உபகார சக்தியால் ஆன்ம அறிவுடன் கூட இன்பம் சத்து ஆன்ம ஒளி சித்து ஜீவகாருண்யம் செய்ய ஆற்றலுடன் அறிவு கூட இன்பமாகிவிடும். 12/4/1871க்கு பின் எவ்வித மறைப்புமின்றி உரியவர் மூலம் உலக உயிர்கள் உய்ய வழங்கிய தயவாளா என போற்றுகிறார். கோவா கொடையவா, இடைவிடாமல் உயிர்கள் இன்பமாக வாழ அருள் புரியும் தனி பெரும் கருணை செயல். அதாவது தனி சிவம் பேரொளியும் அவரின் அனாதியான ஆற்றல் தனி சக்தி கூடி தயவு பேராற்றலால் உலகத்தை அவர் இயக்க அவருடைய சக்தி இயக்குகிறது. இதுதான் நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே என்பார்கள். என்னை ஆட்கொண்டு என்னுள் அமர்ந்தருளிய என் உடையவா. உடையவர் என்றால் அவர்தான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பானவர். வள்ளல் பெருமானுக்கு உடையவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். வள்ளல் பெருமான் தன் உடல் பொருள் ஆவியை மகிழ்வுடன் அளித்து தன் உடையவராகிய அப்பா என்ன கூறினாரோ அப்படியே அவரின் கூறியபடி செயல்பட்டதால் இவர் அவரின் செல்ல பிள்ளையாய் நின்று அப்படியே கேட்டார். கேட்டதினால் அவர் என்ன கூறினார்? அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு என்னுடைய பெரிய தெய்வம், சிறிய விளக்கத்தை கொண்டு என்னுடைய பெரிய விளக்கத்தை பெற்றுக்கொள் என்றார். இவர் 23/5/1867 வைகாசி 11 எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க சத்தியதர்மசாலையை நிறுவி அன்னவிரயம் செய்தார். அதனால் அவர் செய்த உபகாரச் செயலால் ஆற்றல் கூடியது. மனம் வென்று உயிருணர்வு பெற்று மேலும் பலகாலம் உயிர்கருணை புரிய புரிய அருளுணர்வு பெற்று இந்த அருளுணர்வு அறிவுடன் இவர் செய்த பரோபகார ஆற்றல் கூட இறைவனின் உபகார சக்தி கூடியதால் இறை உணர்வு பெற்றார். இறை உணர்வு பெற்றவுடன் அருட்ஜோதி தெய்வம் என ஆண்டு கொண்ட தெய்வம் என்கின்றார். மேலும் அருட்ஜோதி ஆணையன் என்று அரையப்பா முரசு என்கின்றார். எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லவர், எல்லாம் ஆனவர், தனிப்பெரும் தலைமை பதியாகிய இறைவர். உணர்ந்தோர்க்கு உரியவா உரிய வாழ்வு அருளே. இந்த ஆன்மா, இந்த உடலில் ஆன்ம ஒளி நிலையானது. அது அறிவு பொருள், மற்ற யாவும் ஜட பொருள். எனவே மனித தேகத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் எல்லவரும் காலம் உள்ள போதே அறிந்து அடையத்தக்க ஆன்மலாபம் பெற வேண்டும். ஆன்மலாபம் பெற்றால் இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு அவர் வழங்குவார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.